தியா பாப்பா என்ன பண்ற? போய் வடிகட்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டியா? நேற்று சோத்து பானை, இன்னைக்கு வடிகட்டி. என்னதான் நீ நினச்சிட்டு இருக்க? ஆ, ஏய் கொண்டா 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 கொண்டா. கேட்டோம்னா கொண்டு வராதுங்க பாருங்க. ஏய் இங்க வாவே, கொண்டா கொண்டா கொண்டா. நம்ம கேட்டோம்னா தான் அது வேற சைடு வேகமாக ஓடுவாங்க ஆளு. இங்க பாருங்க, கொடுத்துரு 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 குடு கொடுத்துரு கொடுத்துரு. ஏய் கொடுக்கல, குடு. ஆ கொண்டா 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 கொடுத்துருப்பா. ம் நீயா குடு. என்னடா இது, இப்போ என்ன சொல்ற நீ? கொண்டா கொண்டாப்பா, கொண்டா கொண்டா கொண்டா. ஏய் பாத்தே சோறோ பொறுமையா போகணும்ல. சோறோ சோறோ சோறு கொண்டா கொண்டா, இங்க வா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லேசா மோதிக்கிட்டாங்க. தியா பாப்பா கொண்டா கொண்டா கொண்டா. ஏய் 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 ஏய், எங்கே ஓடுற திருட்டு குட்டி, இங்க வா. ஏய் சரி ஆ சரி, எனக்கு வடிகட்டி வேணாம். ஆ வேணாம் வேணாம், இங்க வா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் ஒன்று நம்ம அது வாங்கிட்டு கேட்டோம்னா இங்க அது நம்ம கேட்கறது ஒரு சைடாக இருக்கும், அது ஓடுறது ஒரு சைடாக இருக்கும். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்காங்க ஆளுங்க. ஏ பாப்பா, ஏய் அவ்வளோதான். அடுத்து போயிட்டு கதவை தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு குட்டி வீடியோ தான். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏய் இங்கே வா. உங்கள் வீட்டில் பேபிலாம் என்ன பண்ணுன்றத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. இங்கே பாருங்க, அடுத்தது விளக்கமாத்த கீழே வச்சா கீழே வச்சா எடுக்குன்னு மேலே வச்சா இங்க பாருங்க, மேலேயும் கையை விட்டு எடுக்கிறாங்க. ஆமாம் வா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி வீடியோ. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.